பண்டாரவல அல்ல நியூபர்க் தோட்டத்தை சேர்ந்த இளைஞர் ஒருவரை ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் தாக்கியதாக கூறப்படும் சம்பவத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. பசர பண்டாரவல பிரதான வீதியை மறித்து நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் பெருந்திரளானவர்கள் கலந்து கொண்டனர். பதுல அல்ல தபால் நிலையத்தில் தபால் விநியோகஸ்தராக கடமையாற்றும் இளைஞனே தாக்குதலுக்கு இலக்கானதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கூறினர்.
என்ன அடிக்கையில நான் அம்மா கிட்ட தான் நின்று வந்து பிடிச்சேன். நான் தான் தூக்குனேன் பிடிச்சி. செந்தில் தொண்டமா தான் அடிச்சது நம்ம மயனுக்கு. நான் தான் வந்து தூக்குனேன் சார். விழுந்துட்டாரு, நான் தான் இப்படி தூக்குனேன் நம்ம மயனை வந்து. ரொம்ப காய ரத்தம் பார்க்க காயம் கூட பார்க்க முடியல சார். நம்ம மயனுக்கு அப்பா செத்து 2 மாசம் சார். அவரு சாப்பாட்டுக்கு போயிட்டு தான் வந்தாருங்கன்னு. சப்பாத்துல எல்லாம் எத்தையில எல்லாம் நான் கண்டேங்க சார். நான் தான் தூக்குனேன் நம்ம மயனை, நான் தான் தூக்குனேன்.
நாங்க இன்னைக்கு அவர் தகரம் தாரோம், இல்லாட்டி எங்களுக்கு வீடு கட்டுறதுக்கான உதவிகள் செய்யறோம்னு சொல்லி தான் நீங்க மீட்டிங் எங்களை வர சொன்னாங்க. தோட்டத்தில் உள்ள தலைவர் மாறு சிடபிள்யூசியில் உள்ளவங்க. இப்ப நாங்க இந்த மீட்டிங் வந்தோம். செந்தில் தொண்டமான் அவருடைய ஆட்களோட இங்க வந்திருந்தாரு. மீட்டிங் முடிஞ்சு இந்த இடத்துல வரும்போது ஒரு தம்பி வீட்டில இருந்து வந்தார். அவர் போஸ்ட் ஆபீஸ்ல வேலை செய்யறாரு, ஞானசேகரங்கிற தம்பி. அவர் உடனே இவர் செந்தில் தொண்டமாட்டாக்குன்னு அவர் இன்னொரு அவரோட வந்திருந்த உதவியாளர் ஒருத்தர் பேசினாரு. பேசின உடனே செந்தில் தொண்டமா அவரை மூக்குல அப்படி அவர் கொத்திட்டாரு. அவரை குத்தி காயப்படுத்திட்டார். சரியான காயம். அவருக்கு 3 பேர் சேர்ந்து அவர் அடிச்சாங்க.
தாக்குதலுக்கு இலக்கானதாக கூறப்படும் இளைஞன் தற்போது பதுளை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார்.
சாமிக்கு லெட்டர் ஒன்று இருந்துச்சு சார். அந்த சாமிக்கு அந்த லெட்டரை கொடுத்துட்டு பணியை வர நேரம் செந்தில் தொண்டமான் மீட்டிங் ஒன்று செஞ்சுட்டு வந்தார். என்ன கூப்பிட்டார் சார். நான் கூப்பிட்ட நேரம் போயிட்டு ஏன்னு கேட்டேன். நீ ஐயாவான்னு கேட்டார் சார். நான் சொன்னேன் இல்லை சார், நான் போஸ்ட் ஆஃபீஸில் வேலை இப்போ சார் கடிதம்லாம் கொடுத்துட்டு இன்னும் லெட்டர்ஸ்லாம் கொடுக்கணும்னு. தடபுடனே இறங்கி நீ அடித்தார் சார். அடிக்கிற நேரம் இருந்த லெட்டர்ஸ் எல்லாம் ஓட் கார்டு 35 ஓட் கார்டு இருந்துச்சு சார். ஓட் கார்டு 35ஐயும் காணோம் சார். நிறைய லெட்டர்ஸ்லாம் காணாம போயிடுச்சு சார். ரெஜிஸ்டர் லெட்டர் ஒன்றும் காணாம போயிடுச்சு. நான் செயின் ஒன்று போட்டிருந்தேன் சார், அந்த செயினையும் காணோம். லைட் பில்லாம் சேர்த்துட்டு வந்தேன், லைட் பில் காசு லைட் பில்லெல்லாம் காணோம் சார். திரும்ப என்னை அடிச்சுட்டு அவர் வண்டி எடுத்துகிட்டு போய் சேர்ந்துட்டார் சார். நான் திரும்ப என்னைய எங்களோட ஊரில் ஒரு பொடியை தான் சார் கூட்டிகிட்டு வந்து ஆஃபீஸ்க்கு பாரம் கொடுத்தாங்க சார்.
இதேவேளை இந்த தாக்குதலுக்கும் தனக்கும் எவ்வித தொடர்பும் இல்லை என ஊவா மாகாண அமைச்சர் செந்தில் தொண்டமான் Newsfirst-க்கு தெரிவித்தார். தான் தேர்தல் பிரசார நடவடிக்கைகளில் ஈடுபட்டிருந்த வேளையில் தம்முடன் இருந்த ஊடகவியலாளருக்கும் குறித்த இளைஞனுக்கும் இடையே கைகலப்பு ஏற்பட்டதாகவும் அவர் கூறினார்.
இன்னைக்கு ஜனாதிபதியோட பிரச்சார கூட்டத்துல தோட்டங்களுக்கு கிட்டத்தட்ட 15 தோட்டங்களுக்கு இன்னைக்கு போயிட்டு இருந்தோம். அதுல நியூபர்க்குங்கிற தோட்டத்துல பிரச்சார கூட்டத்துல ஈடுபட்டு இருக்கும்போது அங்க இருக்க அந்த வேலை நேரத்துல உள்ள போஸ்ட் ஆபீஸ் சேர்ந்த நபர் வந்து தேர்தல் பிரச்சாரம் கார்டு வேற ஏதோ ஒரு கட்சிக்கு இஷ்யூ பண்ணிட்டு இருந்தாரு. அந்த நேரத்துல வந்து அங்க இருக்க பொதுமக்களுக்கும் ரிப்போர்ட்டருக்கும் அவருக்கு ஒரு வாக்குவாதம் வந்துச்சு. அந்த நேரத்துல பொதுமக்களுக்கும் அவங்களுக்கும் நடந்த ஒரு முரண்பாடு பிரச்சனையில வந்து இருவரும் ஆஸ்பத்திரியில அட்மிட் பண்ணப்பட்டிருக்காங்க.
இந்த சம்பவம் தொடர்பில் தபால் மா அதிபரிடம் Newsfirst வினவிய போது தமது ஊழியர் ஒருவர் தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாகவும் அது குறித்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் கூறினார். அத்துடன் இந்த தாக்குதல் இடம்பெற்ற வேளையில் தபால் விநியோகத்தரிடம் இருந்த 32 உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் காணாமல் போயுள்ளதாகவும் தபால் மா அதிபர் குறிப்பிட்டார்.